கனடாவின் அரசியல் களத்தில் தற்போது பெரும் புயலை கிளப்பியிருக்கும் செய்தி ஒன்டாரியோ மாகாணத்தின் பிரீமியர் டக்ஃபோர்ட் விடுத்திருக்கும் ஒரு அறிவிப்பு தான். கனடாவின் அனைத்து மாகாண பிரீமியர்ஸும் ஒன்று கூடி பேசிய கூட்டத்தில் இனிமேல் குடியேற்றம் சம்பந்தப்பட்ட சில முக்கிய முடிவுகளை நாங்களே எடுப்போம் என்று அவர்கள் கூறியிருப்பது மத்திய அரசுக்கும் மாகாணங்களுக்கும் இடையிலான அதிகார போட்டியை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. குறிப்பாக புகலிடம் தேடி வரும் மக்களுக்கு வேலைக்கான அனுமதியை இனிமேல் ஒன்டாரியோ மாகாணமே நேரடியாக வழங்கும் என்ற அறிவிப்பு நாடு தழுவிய அளவில் மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. முதல்வர் டக்ஃபோர்ட்டின் இந்த கோபத்திற்கும் இந்த அதிரடி முடிவுக்கும் பின்னால் ஆழமான காரணங்கள் இருக்கின்றன. கனடாவுக்கு புகலிடம் கோரி வரும் ஆயிரக்கணக்கான மக்கள் வேலை செய்ய தயாராக இருக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசின் சட்டத்திட்டங்களின்படி அவர்களுக்கு வேலை செய்வதற்கான அனுமதி, அதாவது ஒர்க் பெர்மிட் கிடைப்பதற்கு இரண்டு வருடங்களுக்கு மேலாகிறது. இந்த நீண்ட கால தாமதத்தால் அந்த மக்கள் எந்த வேலைக்கும் செல்ல முடியாமல் அரசின் உதவியை மட்டுமே நம்பி வாழ வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அவர்களை ஹோட்டல்களில் தங்க வைப்பதற்கும் அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் ஒன்டாரியோ மாகாணம் கோடிக்கணக்கான டாலர்களை செலவு செய்கிறது. இது அந்த மக்களின் தவறல்ல. அவர்கள் கடினமாக உழைக்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசின் மெத்தனமான நடைமுறைகளால் தான் இந்த சிக்கல் நீடிக்கிறது. இதனால் மாகாணத்தின் நிதிநிலையில் பெரும் சுமை ஏற்படுகிறது என்று டக்ஃபோர்ட் வெளிப்படையாகவே தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக கனடாவின் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கும் தொண்ணூத்தி ஐந்தாவது பிரிவை பயன்படுத்தப் போவதாக டக்ஃபோர்ட் அறிவித்துள்ளார். இந்த பிரிவு குடியேற்றம் சம்பந்தப்பட்ட சட்டங்களை இயற்றுவதற்கு மாகாணங்களுக்கு அதிகாரம் வழங்குகிறது. மத்திய அரசின் சட்டங்களுக்கு முரணாக இல்லாதவரை மாகாணங்கள் தமக்கென சொந்த சட்டங்களை உருவாக்கிக் கொள்ள முடியும். எங்கள் மாகாணத்தில் எந்த துறையில் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள், தொழிலாளர் சந்தையில் நிலை என்ன என்பது பற்றி எங்களை விட வேறு யாருக்கும் நன்றாக தெரியாது. எனவே இனிமேல் மத்திய அரசுக்காக காத்திராமல் நாங்களே நேரடியாக வேலை அனுமதிகளை வழங்குவோம் என்று அவர் உறுதியாக தெரிவித்துள்ளார். இந்த யோசனையை முதலில் தெரிவித்தவர் ஆல்பர்டா மாகாணத்தின் பிரீமியர் டேனியல் ஸ்மித் என்பதும் குறிப்பிடத்தக்கது. டக்ஃபோர்டின் இந்த குரல் அவருடைய தனிப்பட்ட குரல் மட்டுமல்ல, கனடாவின் ஏனைய மாகாண பிரீமியர்களும் இதே கருத்தையை பிரதிபலிக்கிறார்கள். குடியேற்ற கொள்கைகளை தீர்மானிப்பதில் மாகாணங்களுக்கு பங்கு வழங்கப்பட வேண்டும் என்று அவர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு மத்திய அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். குறிப்பாக மாகாணங்களின் தேவைக்கேற்ப திறமையானவர்களை தேர்ந்தெடுக்கவும் மாகாண பரிந்துரை திட்டத்தில், அதாவது புரோவின்ஷியல் நொமினி புரோகிராமில் குறைக்கப்பட்ட இடங்களை மீண்டும் அதிகரித்து அதில் மாகாணங்களின் பங்களிப்பை உயர்த்த வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். ஒன்டாரியோ மாகாணத்தின் இந்த முடிவு கனடாவின் குடியேற்ற கொள்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்துள்ளது. இது வெறும் ஒரு வேலை அனுமதி வழங்கும் பிரச்சினை மட்டுமல்ல, இது மாகாணங்களின் உரிமைகள் மற்றும் தன்னாட்சி சம்பந்தப்பட்ட ஒரு முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. டக்ஃபோர்ட்டின் இந்த நடவடிக்கை மற்ற மாகாணங்களையும் இதே போன்ற முடிவுகளை எடுக்க தூண்டுமா? மத்திய அரசு இதற்கு எப்படி பதிலளிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், கனடாவின் குடியேற்ற கொள்கை இனிமேல் முன்பு போல இருக்காது என்பது நன்றாகவே தெரிகிறது. இது தமிழர்களுக்கு, குறிப்பாக கனடா செல்ல விரும்புபவர்கள் அல்லது கனடாவில் இருந்து வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வந்து சாதகமாக அமையப் போகுதா இல்லை பாதகமாக போகுதா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.